வணக்கம் மகளே. நேற்றிரவு சென்னையில் இரவு ஒரு பதினோரு மணிக்கு ஒரு படு பயங்கரமான சம்பவம் நடந்திருக்கு. கேட்டாலே குலை நடுங்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி வாங்க, இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நேற்றிரவு ஒரு பதினோரு முப்பது மணிக்கு மோகன் அப்படிங்கிற ஒரு ஆட்டோ டிரைவர் நெற்குன்றத்துக்கு ஒரு சவாரியை கொண்டு போய் இறக்கி விட்டுட்டு திரும்ப கோயம்பேடு நோக்கி வந்துட்டு இருந்திருக்காரு. அப்போது மதுரவாயல் பைபாஸில் வந்து ஒரு ஐம்பது வயது ஒரு நபர் வந்து வண்டியை நிறுத்துறாரு. வண்டியை நிறுத்திட்டு மோகன் கிட்ட கேட்குறாரு, ஆட்டோ டிரைவரான மோகன் கிட்ட கேட்குறாரு. இந்த ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களா, இவர் தான். இவர்கிட்ட கேட்குறாரு, கோயம்பேடுல போய் இந்த பொண்ணை நிறுத்த முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஒரு பதினாறு வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் வந்து கையில் பேக்கோட இருக்கிறாங்க. அந்த பொண்ணை பார்க்குறதுக்கு அசாம் மாநிலத்தை பொண்ணு மாதிரி தெரியுது, அதாவது வட மாநிலத்தை சேர்ந்த ஒரு பொண்ணு மாதிரி தெரியுது. உடனே ஆ சரி நான் போகும்போது நிப்பாட்டிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த அந்த பதினாறு வயது பெண் வந்து அந்த ஆட்டோக்குள்ளே ஏறத்துக்கு முன்னாடி தயங்கி தயங்கி ஏறுறாங்க. அது மட்டும் இல்லை, ஏறுறதுக்கு முன்னாடி அந்த ஆட்டோ டிரைவர்கிட்ட கேட்குறாங்க, உங்களுக்கு ஹிந்தி தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அந்த ஆட்டோ டிரைவரான மோகனும், ஆமாம்மா எனக்கு ஹிந்தி தெரியும் அப்படின்னு சொல்லி அவர் ஹிந்திலே தான் அந்த பெண்ணுக்கிட்ட வந்து பேசுகிறாரு. உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதினாறு வயது பெண் வந்து அந்த ஆட்டோவில் வந்து ஏறுறாங்க. ஏறி அந்த ஏற்றி விட்டால அந்த நபரில் இருந்து சுமார் ஒரு கொஞ்சம் தூரம், ஒரு நூறு மீ ஒரு நூறு மீட்டர் ஒரு இரநூறு மீட்டர் தான் வந்து தாண்டி இருப்பார். அந்த ஆட்டோவில் இருந்த அந்த பெண் வந்து ஓன்னு அழ ஆரம்பிக்கிறாங்க. இவருக்கு என்னடா இது திடீர்னு இந்த பெண் வந்து அழ ஆரம்பிக்கிறாளா, என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காரு, ஆட்டோவை வந்து ஓரமாக நிறுத்தியிருக்காரு. நிறுத்திட்டு ஹிந்திலே வந்து அந்த பெண்ணுக்கிட்ட பேசுகிறாங்க, என்னமாச்சு, ஏன் என்னாச்சு, திடீர்னு அழுவுறியே, என்ன ஏது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ அந்த பெண் வந்து சொல்லியிருக்காங்க, அண்ணா என்னை பக்கத்தில் இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனுக்கு என்ன கூட்டிகிட்டு போக முடியுமா அப்படின்னு சொல்லி அந்த பதினாறு வயது பெண் வந்து இந்த ஆட்டோ டிரைவரான மோகன்கிட்ட கேட்குறாங்க. ஐயோ, அப்போ ஏதோ ஒரு பெரிய விபரீதமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு போல அப்படின்னு சொல்லி அந்த ஆட்டோ டிரைவருக்கு மனசில் தோணியிருக்கு. சரிம்மா நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அந்த இடத்துல வந்து போலீஸ் ஸ்டேஷன் எங்கே இருக்குன்னு அவருக்கு தெரியல. அதனால் அந்த மாதவரம் பைபாஸ்லேயே வந்து போலீஸ் ஸ்டேஷன் எங்கே இருக்குது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி விசாரிச்சுட்டே இருந்திருக்காரு. அந்த சமயத்தில் அந்த பெண்ணுக்கு வேறு ஏதோ ஒன்று தோணியிருக்கு. இல்லைனா நம்ம போலீஸ் ஸ்டேஷன் போக வேண்டாம், ஏன்னா நீங்கள் எங்கே வந்து பிக்கப் பண்ணீங்களோ அந்த இடத்துக்கே போங்க அப்படின்னு சொல்லி அந்த பெண் வந்து சொல்லியிருக்கு. சரிம்மா நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஆட்டோ டிரைவர் கிளம்பும்போது அந்த பெண் சொல்லியிருக்கு, என்னுடைய மொபைல் ஃபோனில் சார்ஜ் இல்லை, கொஞ்சம் உங்களுடைய ஆட்டோவில் கொஞ்சம் சார்ஜ் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த பெண் வந்து கொடுத்துருக்கு. உடனே அவரும் வந்து சரின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஆட்டோலேயே வந்து அந்த மொபைல் ஃபோனை வந்து சார்ஜ் போட்டிருக்காரு. சார்ஜ் கொஞ்சம் ஏறினதுமே என்ன பண்ணியிருக்கு, அந்த பெண்ணு உடனே தன்னுடைய செல்ஃபோனை ஆன் பண்ணி தன்னுடைய கசினுக்கு ஃபோன் பண்ணியிருக்கு. ஃபோன் பண்ணி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி நான் ஒரு ஆட்டோ டிரைவர்கிட்ட நிற்கேன், நான் வந்து கீழம்பாக்கத்தில் இருந்து நான் வந்து கோயம்பேட்டுக்கு போகிறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ வந்து ஒரு ஐம்பது வயது மதிக்கத்தக்க ஒரு ஆட்டோ டிரைவர் வந்து என்னை ஆட்டோவில் வந்து ஏற்றிட்டு வந்தார். அங்கேருந்து கிளம்புன கொஞ்ச நேரத்திலேயே இன்னும் ரெண்டு ஐம்பது வயது மதிக்கத்தக்க ரெண்டு பேர் ஏறினாங்க. ஒருத்தர் வலது பக்கமாகவும் ஒருத்தர் இடது பக்கமாகவும் ஏறிக்கிட்டாங்க. ஏறின கொஞ்ச நேரத்திலே ஒரு கத்தியை எடுத்து என்னுடைய கழுத்தில் வச்சு என்னை மிரட்டுனாங்க. கத்துனா அறுத்துருவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டுனாங்க. இதனால் நான் பயந்து போயிட்டேன். அதுக்கப்புறம் என்ன ஒரு பில்டிங்க்கு கூட்டு போனாங்க. கூட்டு போய் கூட்டு போனாங்க. அங்கே போய் வந்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அந்த ஆட்டோ டிரைவர் வந்து சொல்லலை. பில்டிங்க்கு கூட்டு போனாங்க அப்படிங்கிறத மட்டும்தான் அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து என்ன இந்த ஆட்டோ டிரைவர் அந்த ஆட்டோவில் வந்து என்னை ஏற்றி விட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவருடைய கசின் கிட்ட சொல்லியிருக்கு. இதை கேட்டு அவர் வந்து அதிர்ச்சி ஆகிட்டார். உடனே வந்து இப்போ எங்கம்மா இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது இந்த நான் ஒரு வேற ஒரு ஆட்டோ டிரைவரோட இருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கு. உடனே வந்து அந்த ஆட்டோ டிரைவரோட நம்பரை வந்து அவருடைய கசின் வந்து கேட்டிருக்காரு. உடனே இந்த ஆட்டோ டிரைவரும் அவருடைய நம்பரை வந்து கொடுத்துருக்காரு. உடனே அவங்க ஃபோனில் வந்து சார்ஜ் இல்லாத உடனே வந்து இந்த ஆட்டோ டிரைவரோட ஃபோனுக்கு அவங்க கால் பண்ணியிருக்காங்க. கால் கால் பண்ண அவருடைய கசின் வந்து ஆட்டோ டிரைவர் மோகன்கிட்ட கொஞ்சம் வீடியோ கால் பேச முடியுமா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவரும் சரின்னு சொல்லிட்டு இவரும் வந்து வீடியோ காலில் தான் பேசியிருக்காரு. இப்போ இருக்கக்கூடிய இந்த ஆட்டோ டிரைவர் மோகனுடைய முகத்தையும் அவங்க பார்த்துக்கிட்டாங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து வேறு இப்போ நீங்கள் வேறு எங்கேயும் போக வேணாம், நீங்கள் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டிக்கு வந்து மதுரவாயல் பைபாஸ் இருக்கக்கூடிய எம்ஜிஆர் யூனிவர்சிட்டிக்கு வாங்க, நானும் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கசின் வந்து சொல்லியிருக்காரு. உடனே அந்த கசின் என்ன பண்ணியிருக்காருன்னா நைட் ரவுண்ட்ஸ் இருக்கக்கூடிய பல்லாவரம் ஏசிக்கு இந்த தகவலை வந்து சொல்லியிருக்காரு. உடனே பல்லாவரம் ஏசியும் நானும் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டிக்கு வந்துடுறேன்னு சொல்லி அவரும் கிளம்பி வந்திருக்காரு. அதாவது அவர் இந்த பெண்ணுடைய கசின், அதுக்கப்புறம் பல்லாவரம் ஏசி, இவங்க எல்லாம் வரதுக்கு முன்னாடியே எம்ஜிஆர் யூனிவர்சிட்டிக்கு அந்த கசினுடைய நாலஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்துட்டாங்க. வந்த பிறகு அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து அங்கேருந்து பேசும்போது இந்த பெண்ணு நடந்த விஷயத்த வந்து எல்லார் முன்னாடியும் அந்த ஏசி பல்லாவரம் ஏசி கிட்ட எல்லார்ட்டையுமே சொல்லியிருக்கு. என்ன அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போங்க, நான் வந்து அடையாளம் காட்டுறேன், அந்த என்ன பில்டிங் அப்படின்னு சொல்லி நான் அடையாளம் காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பெண் வந்து சொல்லியிருக்கு. உடனே வந்து அப்போ கேட்டிருக்காங்க, அங்கே போனால் எப்படி என்னம்மா என்னம்மா நமக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி, அங்கே போனால் எப்படிம்மா உன்னை வந்து இந்த மாதிரி செஞ்சவங்களை எப்படி அடையாளம் காட்ட முடியும், கடை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி போலீஸ் வந்து கேட்டதுமே அந்த பெண் சொல்லியிருக்கு, இல்லை என்னை வந்து அவங்க கூட்டிகிட்டு போகும்போது நான் ஒரு விஷயத்தை கவனித்தேன், அங்கே இருந்த ஒரு பில்டிங்கில் வந்து சிசிடிவி கேமரா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அந்த பெண் வந்து சொல்லியிருக்கு. அப்படியாம்மா சரி வாமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா உடனே வந்து அந்த பெண்ணு சொன்ன அந்த இடத்துக்கு, அதாவது அந்த பெண்ணை ஏத் ஏ ஏற்றிட்டு விட்டார்ல அந்த அந்த இடத்துக்கே திரும்பவும் போயிருக்காங்க. அங்கே போய் அந்த சிசிடிவி கேமராவை ஆய்வு பண்ணும்போது அந்த சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகளையும் பார்த்துருக்காங்க. அதில் அந்த ஆட்டோவுடைய நம்பரையும் எடுத்துட்டாங்க. அது போக வந்து இந்த ஆட்டோ டிரைவரான மோகன் வந்து தன்னுடைய ஆட்டோவில் ஏற்றி விட்ட அந்த ஐம்பது வயது மதிக்கின்ற நபரை வந்து காட்டியிருக்காரு. இவர் தான் ஏற்றி விட்டார் அப்படின்னு சொல்லி காட்டியிருக்காரு. உடனே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா பல்லாவரம் ஏசி டீம் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இவங்க வந்து கீழம்பாக்கத்தில் தான் ஏற்றி விட்டாங்க. அப்போ கீழப்பாக்கத்தில் போனால் இவங்களை அடையாளம் கண்டுபிடிச்சிடலாம், அங்கே வச்சு இவங்களை தூக்கிடலாம், ஏன்னா அங்கேருந்து தான் இவங்க இங்கே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு தனிப்படை வந்து உடனடியாக வந்து கீழம்பாக்கம் அந்த ஆட்டோ ஏ ஏறின இடத்துக்கு உடனடியாக வந்து போயிருக்காங்க.
அந்த பெண் வந்து பதினாறு வயது பெண் வந்து அந்த ஆட்டோ டிரைவர் மோகன்கிட்ட வந்து உதவி கேட்கும்போது, ஐயோ ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை வரப்போதே, நமக்கு எதுக்குடா வம்பு, நம்ம ஏன்டா போலீஸு கேஸுன்னு அலையணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை அப்படியே இறக்கி விட்டுட்டு அந்த அந்த அவர் ஓடி போகாமல், தனக்கு ஹிந்தி தெரியும், அந்த ஹிந்தி தெரிஞ்ச ஒரு பெண்ணு வந்து பாதிக்கப்பட்டிருக்கா, ஏதோ ஒரு விபரீதம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி, இதுக்கப்புறம் நம்ம என்ன ஆனாலும் பரவாயில்ல, எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, இந்த பெண்ணுக்கு நம்ம உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மோகன் வந்து நைட்டு சுமார் பதினோரு மணியிலிருந்து விடிய காலை நான்கு மணி வரைக்கும் அந்த போலீஸுடைய இருந்திருக்காரு, அந்த பெண்ணுடைய இருந்திருக்காரு. அவங்க கேட்கக்கூடிய அனைத்து தகவலையும் கொடுத்துருக்காரு. அந்த பெண்ணுக்கு நடந்த இந்த அநியாயத்துக்கு கண்டிப்பாக வந்து தக்க தண்டனை வந்து பெற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு என்னெல்லாம் தெரியுமோ எல்லா விஷயத்தையுமே கூட இருந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி மீடியா கிட்டையும் இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. ஒரு மூணு ஐம்பது வயது மதிக்கத்தக்க நபர்கள் தாங்க, பேத்தி மாதிரி பார்க்கக்கூடிய ஒரு பொண்ணை வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, எனக்கு மனசே கேட்கல, அவங்களுக்கு நல்ல தண்டனை வாங்கி கொடுக்கணும். அதுவும் வந்து ஆட்டோ ஓட்டுநர்கள் அப்படி செஞ்சதால் எல்லா ஆட்டோ ஓட்டுநருமே கெட்டதும் கிடையாது. இந்த மாதிரி ஒரு சிலர் இங்கே இருக்கிறதால தான் இந்த மாதிரி மொத்த ஆட்டோ டிரைவருக்குமே வந்து கெட்ட பேர் வருது. என்னுடைய ஆட்டோவில் ஏற்றி விட்ட நபர் வந்து ஒரு ஆட்டோ டிரைவரா இல்லையான்னு எனக்கு தெரியாது, ஏன்னா அவர் நார்மலான ட்ரெஸ் தான் போட்டிருந்தார். ஆனால் நாங்கள் சிசிடிவி கேமராவில் பார்க்கும்போது வேறு ஒருத்தர் தான் வந்து அந்த ஆட்டோவை ஓட்டிகிட்டு போயிட்டுருக்காரு. அவர் வந்து செக்கு வேஷ்டியும் ஆட்டோவை போடக்கூடிய அந்த காக்கி சட்டையும் வந்து போட்டிருந்தார். மொத்தம் மூணு பேர் இருந்தாங்க. மூணு பேர் தானா, இன்னும் எத்தனை பேர் இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. இந்த மாதிரி அந்த பெண் சொன்னதை வச்சு நான் சொல்கிறேன். ஒருத்தர் வந்து ஆட்டோ ஓட்டினார், ரெண்டு பேர், ஒருத்தர் வலது பக்கமும் ஒருத்தர் இடது பக்கமும் ஏறி கத்தியை வச்சு என்னை மிரட்டினாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அந்த பெண்ணுடைய கழுத்துலேயும் சில கத்தியை வச்சு அறுத்த மாதிரி சில காயங்களும் இருந்துச்சு. அதை பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அது வெறும் பதினாறு வயசு பொண்ணு தாங்க, பெரிய பொண்ணுலாம் கிடையாதுங்க, சின்ன வயசு பொண்ணை இப்படி பண்ணிட்டாங்க. அசாம் மாநிலத்தை பொண்ணுங்கிறதால வேறு மாநிலத்தை பொண்ணு தானே அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லியிருக்காருங்க. இதை பற்றி இந்த கொடூரமான செயல்களில் ஈடுபட்ட அந்த மூன்று ஐம்பது வயது நபர்களுக்கு எந்த மாதிரியான தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.